இந்த லைன் பார்க்கணும், பார்க்கலாமா? தா என்ன சொன்னோம்? ஹுருஃபே முஸ்தாலியா. இந்த ஹாவும் ஹுருஃபே முஸ்தாலியா. எல்லா நிலைகளிலுமே தடிமனாக ஓதணும். தடிமனுக்கும் கல்கலாக்கும் வித்தியாசம் புரிஞ்சுக்கோங்க. கல்கலா வந்து இரு முறைகள் அழுத்தி கொஞ்சம் ப்ரெஃபரன்ஸ் கொடுத்து ஓதுற மாதிரி இருந்தால் அது வந்து கல்கலா. தடிமனாக ஓதுறது வந்து ஹுருஃபே முஸ்தாலியா. ஓகேவா? தா ஹ ஜபர் தாயஹ் தொஹ் தொஹ் தொஹ். தாத் தாத் ஹ ஜபர் தாஹ் தாஹ் தாஹ். இதுவும் ஹுருஃபே முஸ்தாலியா தான். இது மெலிதான எழுத்து. லாம் ஹ ஹ ஹுருஃபே முஸ்தாலியா. லாம் ஹ ஜபர் லஹ் லஹ். லாம் தாத் ஜபர் லவ் லவ். ஹுருஃபே முஸ்தாலியா. கல்கலா கிடையாது. ஹுருஃபே முஸ்தாலியாக்காக தடிமனாக ஓதுறோம். கல்கலா பண்ணி இரு முறைகள் ஓதுறது இல்லை, புரிஞ்சுக்கோங்க. லவ். கஃப் தா ஜபர் கப் கப். இதுவும் ஹுருஃபே முஸ்தாலியா. ஐன் தாத் இது வந்து ஹுருஃபே முஸ்தாலியா. அத் அத் அத். ஐன் தாத் இதுவும் வந்து ஹுருஃபே முஸ்தாலியா சொன்னோம் இல்லையா? அத் அத் அத். கைன் ஹுருஃபே முஸ்தாலியா. தா கல்கலாவின் எழுத்து. இப்போ நம்ம எப்படி ஓதணும்? இத் இத் இத்து ஓதுனா இந்த மாதிரி இத் ஆயிரும். இத் இத். ஒயின் ஹுர்ஃபே முஸ்தாலியா தடிமனா ஓதணும். ஒயின் தா ஜபர் ஒத் ஒத் ஒத். ஐன் ஐன் இது வந்து கல்கலாவின் எழுத்து. குத்துபு ஜத்தீன் அதில் சொன்னோம் இல்லையா, அதில் ஒன்று. அத் அத் அத். ப தா ஜபர் இதுவும் வந்து கல்கலா. பத் பத் பத். பா ஒயின். ஒயின் வந்து கல்கலா கிடையாது, ஆனால் ஹுருஃபே முஸ்தாலியா சொன்னோம் இல்லையா? இது எல்லா நிலைகளுமே தடிமனாக வரும். அதனால் ப ஒயின் ஜபர் ப ய பக் பக். ஃபா ஐன் ஃபா ஐன் ஜபர் ஃப ஃப. அந்த மாதிரி ஓதணும்னு சொன்னோமா? ஃப. நூன் ஒயின். ஒயின் வந்து கல்கலா கிடையாது, பட் ஹுர்ஃபே முஸ்தாலியா தடிமனாக ஓதணும். கல்கலான்னா இரு முறைகள். பத்து பக் பக் வந்து தடிமன் தான். பத்து இத்து அந்த மாதிரி ஓதுறோம் இல்லையா, அதுக்கு பேர் தான் வந்து கல்கலா. இரு முறைகள் கொஞ்சம் அதிக முக்கியத்துவம் கொடுத்து அதற்கு பேர் தான் கல்கலா. ஹுர்ஃபே முஸ்தாலியா தடிமனாக மட்டும் ஓதுனா போதும். நூன் ஒயின் ஜபர் நக் நக் யொக் யொக் அந்த சவுண்ட் நக் அந்த மாதிரி வந்து ஓதணும்.